ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 10 நிமிடத்தில் ராகி மாவை யூஸ் பண்ணி ராகி ஸ்வீட் பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செய்கிறது ரொம்பவும் ஈஸி, சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். முதல்ல ஒரு கடாயில் 1 கப்பு ராகி மாவு சேர்த்து நல்லா வறுத்துக்கிறங்க. 2 நிமிஷம் வாசனை வரும் வர. இது கூட வேணும்னா துருகிய தேங்காய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறோங்க. அடுத்து அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்து நல்லா வறுத்துக்கிறோங்க. வறுக்கும்போது படபடன்னு பொரியும். பொரிஞ்சதும் மாவோடு சேர்த்துக்கிறோங்க. 1 டேபிள் ஸ்பூன் பாதாம், 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேங்க. நல்லா வறுபட்டதும் இதை எடுத்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். அடுத்து 1 கப்பு ராகி மாவுக்கு 3/4 கப்பு வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. 1 கப்பு தண்ணி சேர்த்து வெல்லம் நல்லா கரையும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. பாதாமும் வேர்க்கடலை வறுத்ததை இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி மாவோடு சேர்த்துக்கிறேங்க. 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு, 1 பிஞ்சு உப்பு சேர்த்து முதல்ல இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது கூட வேணும்னா தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு வெள்ளை தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டோம்னா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் கொழுக்கட்டை. இப்போ தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி பதத்தில் பிசைஞ்சாச்சு. கொஞ்சம் சூடாக இருக்குது, கை பொறுக்கிற பதத்தில் இருக்கும்போது நல்லா பிசைஞ்சிட்டு இது சூடு ஆறும் வர மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே மாவு இருக்கட்டும், காயாமல் இருக்கிறதுக்கு மூடி வச்சுருங்க. அடுத்து அந்த மாவுலேருந்து எடுத்து குட்டி உருண்டையாக பிடித்திட்டு கையை வச்சு அழுத்தம் கொடுத்தோம்னா சூப்பரான பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை வாழை இலையில் எடுத்து வச்சுருக்கேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரெடி பண்ண கொழுக்கட்டையை வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. வெந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கமகமனு வாசனையான ராகி பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எம்மியாக இருக்குது, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் கொடுங்க. Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you.